يا طبطب ودلع، يا يقول أنا اتغيرت عليه، أنا ازعل اولع، ما هو كل همه إزاي يرضيه. يا طبطب ودلع، يا يقول أنا اتغيرت عليه، أنا ازعل اولع، ما هو كل همه إزاي يرضيه. قولوا له ده أنا برضه ساعات في حالات، مرة زعل مرة اديله عيني، مين فينا على حاله كل الأوقات، ده تعبني قوي طلع عيني. قولوا له ده أنا برضه ساعات في حالات، مرة زعل مرة اديله عيني، مين فينا على حاله كل الأوقات، ده تعبني قوي طلع.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة للالة، وكل للالة في النار. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நம் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய பேரிலேயும் அன்னாருடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை அப்படியே பிசகாது பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், கியாமத்துடைய நாள் வரை வாழக்கூடிய முஸ்லிமான நம் அனைவர்கள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் நகர் ஜமியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் மற்றும் மஸ்ஜிதுல் பிலால் சார்பாக இராமநாதபுரத்தில் மாபெரும் பிறை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் ஏன் இந்த பிறை விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்துகிறோம் என்றால், இன்று நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு மத்தியிலே இந்த பிறை விஷயத்தில மிகவும் குழம்பி போயிருப்பதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த சமுதாய மக்களுக்கு இந்த விஷயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இந்த சமுதாய மக்கள் இதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு மத்தியிலே இது போன்ற பிரச்சனைகள் இனி வரக்கூடாது. இந்த விஷயத்தில் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய ஜமியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் இப்படியான பொதுக்கூட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறது. இந்த பொதுக்கூட்டங்கள், இந்த பிறை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் இந்த இராமநாதபுரத்தில் மாத்திரம் நடத்தவில்லை, மாறாக தமிழ்நாட்டிலேயும் இன்னும் நம்முடைய அமைப்புகளுடைய வேர்ல்டில் இருக்கக்கூடிய எல்லா கிளைகளிலேயும் நாம் இதை மக்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி வருகிறோம். ஏனென்றால் இன்று நம்முடைய சகோதர சகோதரிகள் எப்படி நாம் நோன்பு நோற்பது, நோன்பு என்பதே ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால விதியாக்கப்பட்ட ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கடமையை நாம் நிறைவேற்றும் பொழுது அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கான நாளை எப்படி தீர்மானிக்க வேண்டும்? இதற்கு இஸ்லாத்துல மிகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய இடம் ஒன்று இருக்கிறது. இந்த நாளை நாம் தெளிவாக அறிந்து கொண்டால்தான் நம்முடைய காரியங்களை, நம்முடைய விஷயங்களை தெளிவாக செய்ய முடியும். நாம் நினைக்கலாம், சகோதர சகோதரிகள் நினைக்கலாம், இவர்கள் நோன்பு வரக்கூடிய நேரத்திலேயும் அல்லது பெருநாளை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்திலேயும் மாத்திரம்தான் இந்த பிரச்சனையை சமுதாயத்துக்கு மத்தியிலே எடுத்து வைக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லை, நம்முடைய அமைப்பை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு மாதமும் பிறையை அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பிறையை பார்ப்பதற்கென்றே இந்த உலக நாடுகளிலேயே மிகவும் பிரசித்தி வென்ற நாடுகள் தான் சவுதி அரேபியா. நமக்கெல்லாம் தெரியும். இந்த சவுதி அரேபியாவில் ஒரு பிறையை பார்ப்பதற்காக எத்தனை கோடி ரூபாக்களை ஒரு நாளைக்கு செலவு செய்கிறார்கள் என்று சொன்னால், எதற்காக இதை அவர்கள் செலவு செய்கிறார்கள்? சமுதாய மக்களுக்கு மத்தியிலே ஒரு சிறந்த ஒரு விழிப்புணர்வை ஒவ்வொரு நாளும் நாம் எடுத்துக் கொடுக்க வேண்டும். இந்த சமுதாய மக்கள் பிரச்சனை இல்லாமல் அதை ஏற்று செயல்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து இந்த பிறையை எப்படி நாம் தீர்மானிக்க வேண்டும் என்பதற்கான ஆய்வுகளை நமக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்க நம்முடைய சகோதர சகோதரிகள் இதை ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொண்டு இதை புறக்கணித்து இதை கண்டுகொள்ளாமல் அப்படியே தள்ளி போடுவதை நாம் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த பிறையுடைய விஷயத்தை நாம் பார்த்தால், பிறை எந்த பிறையை நாம் தீர்மானிப்பது? ஒவ்வொரு ஊரிலேயும் பிறையை பார்க்க வேண்டுமா, அல்லது இந்த தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்த பிறையை பார்த்தால் போதுமா, அல்லது உலக நாடுகளில் எந்த நாட்டிலேயாவது இந்த பிறையை பார்த்தால் போதுமா, அல்லது இன்று நம்முடைய சில சகோதரர்கள் சொல்லுவது போல விஞ்ஞான கருவிகளை வைத்து இந்த பிறையை பார்த்துவிட்டு 10 வருடத்துக்கோ 20 வருடத்துக்கோ நாம் பிறையை பார்த்துவிட்டு பிறையை தீர்மானித்து விட்டு அந்த அடிப்படையிலே நாம் செயல்பட முடியுமா என்று பார்த்தால் இதற்கு தெளிவான வழிமுறைகள் இருக்கிறது. இதை எப்படி நாம் தீர்மானிக்க வேண்டும் என்பதற்கு திருமறை குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளும் நமக்கு அழகான முறையை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை நாம் தேடக்கூடிய நேரத்தில், ஒரு விஷயத்தை நாம் ஆய்வு செய்யக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறையை நமக்கு காட்டினார்கள், எந்த வழிமுறையிலே செயல்பட்டு நடத்தி தந்தார்கள், அந்த அடிப்படையிலே தான் நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். இதைத்தான் மார்க்கம் நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தந்து கொண்டிருக்கிறது. இதை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம், இன்றைக்கு இந்த மாபெரும் பிறைவிளக்க பொதுக்கூட்டத்தை நாம் மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக ஏற்படுத்தி இருக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பிறை விஷயத்துடன் நாம் இன்றைய தினத்தில் ரமலானுடைய மாதத்தை பற்றியும் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சகோதரர்கள் உரை நிகழ்த்தக்கூடிய நேரத்தில் இந்த பிறை விஷயத்தோட ரமலானுடைய மாதத்தை பற்றியும் என்ன செய்வார்கள், நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருவார்கள். அந்த ரமலானுடைய மாதத்தில் எப்படி ஈமானோடு நாம் செயல்பட வேண்டும், எப்படி நன்மையை எதிர்பார்த்து நம்முடைய செயற்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நமக்கு சொல்லித் தருவதற்காக, தெளிவாக விளங்கப்படுத்துவதற்காக நம்முடைய ஷேக்மார்களான அன்சார் ஹுசைன் ஃபிர்தோசி அவர்களும் ரஹ்மத்துல்லா ஃபிர்தோசி அவர்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உரையில் நிகழ்த்தக்கூடிய இந்த விஷயத்தை தெளிவாக கவனித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய சகோதரர் மௌலவி அன்சார் ஹுசைன் ஃபிர்தோசி அவர்கள் உலக பிறையை தீர்மானிப்பது எப்படி என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதே போல ரஹ்மத்துல்லா ஃபிர்தோசி அவர்கள் ஊர் பிறையா உலக பிறையா என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உரையை கேட்டு இதற்கு பின்னாலும் நாம் எப்படி மடத்தனத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோமோ, எப்படி இந்த பூமியிலே சொல்லக்கூடிய நேரத்தில் தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே எப்படி தலைமை காட்சியை பின்பற்றினால்தான் நான் நோன்பு நோக்க வேண்டும், தலைமை காட்சி சொல்வதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்று பொடுபோக்குத்தனமாக நம்முடைய சகோதர சகோதரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த உரைக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் தெளிவான ஒரு முடிவை நீங்கள் எடுங்கள். எப்போது நாம் நோன்பு நோக்க வேண்டும், எப்போது நாம் பெருநாளை கொண்டாட வேண்டும் என்ற இந்த முடிவை இன்ஷா அல்லாஹ் இதற்கு பின்னால் எடுத்து அந்த அடிப்படையிலே செயல்பட வேண்டும் என்று நம்முடைய மஸ்ஜிதுல் பிலால் சார்பாக நான் அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உரையிலிருந்து, இந்த பிறை விளக்க பொதுக்கூட்டத்திலிருந்து தெளிவான விஷயத்தை அறிந்திருக்கிறோம். தெளிவான முடிவையும் நாம் இன்று அறிந்திருக்கிறோம். நாம் எந்த விஷயத்தில் திரண்டிருக்கிறோமோ, எந்த விஷயத்தில் நாம் கருத்து முரண்பாட்டு வாழ்ந்திருந்தோமோ, அந்த கருத்து முரண்பாடை எல்லாம் என்ன செய்துவிட வேண்டும்? நாம் இத்தோடு விட்டுவிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்த தெளிவான வழிமுறைகளை நாம் இப்போது அறிந்திருக்கிறோம். நாம் அறிந்ததும் பின்னாலும் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்வோம் என்று சொன்னால், நாம் நினைக்கலாம், இந்த உலகத்துல நம்ம அவர்கள் சொல்வதை கேட்டுவிட்டால் எனக்கு மதிப்பிருக்காது, என்னை சமூகத்திலே ஒதுக்கி விடுவார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் சொல்லக்கூடிய விஷயங்களை வாழ்க்கையில் பின்பற்றுங்கள்.
அல்லாஹ்வும் தூதரும் சொல்லாத எந்த கருத்தையும் புறக்கணித்து விடுங்கள். தன்னுடைய மனோ இச்சையில் எவர்களெல்லாம் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, குர்ஆனும் ஹதீஸும் முரண்படும் என்று கருத்து சொல்லுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனும் ஹதீஸும் சஹீஹான ஹதீஸ்களும் எவர்கள் முரண்படும் என்று சொல்லுகின்றார்களோ இவர்கள் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஹதீஸ் முரண்படும் என்று சொல்லுகின்றார்களோ அதே ஹதீஸை திருப்ப திருப்ப படித்து பாருங்கள். அந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கும் அந்த ஹதீஸ்களுக்கும் எந்த முரண்பாடும் இருக்காது. எனவே திருமறை குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நெறிகளும் நமக்கு அழகான படிப்பினைகளையும் தெளிவான சான்றுகளையும் காட்டிவிட்டு சென்று விட்டன. அதை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும். இப்படி இல்லை என்று சொன்னால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நிற்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த நேரத்திலே திணற வேண்டியிருக்கும். எனவே குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய விஷயங்களை தெளிவாக நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் சேர்த்து அருள வேண்டும்.